வணக்கம் அவர்களே. நீங்க சாதாரணமாக பிரான்ஸ்ல பாரிஸில ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு உணவகத்திலேயோ, அ இல்லது சாதாரணமாக ஒரு சின்ன கடையிலேயோ வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சம்பளம் வந்து உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். மாதாந்தம் இவ்வளவு தான், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வரப்போகுது. அ சில ஆயிரம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம் கௌரவமாக. சில ஆயிரம் யூரோக்கள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கைக்க அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு திடீரென ஒரே நாள்ல இருநூற்றி பத்து மில்லியன் யூரோக்கள் வந்து வருது. வந்தால் அவர் அவற்றை வாழ்க்கை எப்படி மாறும்? என்ன நடக்கும்? அப்படின்னு சம்மந்தப்பட்டு தான் இது. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நேரடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உள்ள கெஸ் பண்ணியிருப்பீங்க. லொட்டோ தான். அ இந்த லொத்தர் சீட்டு வந்து ஒரு நபருக்கு பாரிஸில் விழுந்திருக்கிறது. இங்க லொட்டர் சீட்டு யாருக்கோ ஒரு ஆளுக்கு விழத்தான் போகுது அப்படின்றது உண்மை. ஆனால் இங்க விழுந்த நபர் வந்து அவர் ச- அவர் சம்மந்த அடையாளங்கள் பெரிய அளவில் எதுவுமே வெளிப்படுத்தப்படவில்லை வழமைய. இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் என்ன, அவர் சாதாரண ஒரு வேலை தான், உணவகத்தில வேலை செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்ப பாரிஸ் உணவகத்தில வேலை செஞ்ச ஒரு நபர்ன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும். சக தமிழர்கள் பலர் வந்து நீங்க வேலை செய்கிற நீங்கள். அப்ப அப்படி வேலை செய்த ஒரு நபருக்கு ஒரே இரவில் இருநூற்றி பத்து மில்லியன் யூரோன்றது வந்து சாதாரணமே இல்லை. அவருடைய வாழ்க்கை எங்க கொண்டு போய் முடியும் என்று நாங்கள் எங்களுக்கே கணிக்க இல்லாம இருக்கும். இந்த இருநூற்றி பத்து மில்லியனை நீங்கள் எண்ண வலிக்கிட்டீங்க என்றாலே அது ஒரு மிகப்பெரிய காசு. இலங்கையிலெல்லாம் இலங்கை காசுக்கு அதை மாத்தினால் அதுன்ற தொகை வந்து <laughs> அது சொல்லவே இல்லை, வாயால சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குமான்றதே அப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகை. அ ஆனால் நாங்கள் சில விடயங்களை இதில் கணிச்சிருக்கிறோம். என்ன சொன்னா, இந்த லொட்டோவில காசு விழுந்து டக்குன பெரிய பெரிய பணக்காரரான ஆட்கள் எல்லாம் அதுக்கு பிறகு என்ன ஆயினார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நான் தேடி பார்த்தோம். அ தேடி பார்க்க வந்து எங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை ஒன்று காத்திருந்தது. அது என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த பணத்தை இழந்திருப்பதாக சொல்லப்படுது. அதாவது தொடர்ச்சியாக வந்து அந்த பணத்தை வந்து இ- இழ- இழந்திருக்கிறார்கள். அதாவது அந்த பணம் அவங்களோட போயிருக்குது ஏதோ ஒரு வழியில செலவில் அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடங்கள். அதாவது இது ஒன்று ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு வீதமான ஆட்கள் அந்த மாதிரி போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இப்ப சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு பாரிஸில் உணவகத்தில் வேலை செய்றீங்கன்னு சொல்லி சொன்னா, தொடர்ச்சியாக நீங்க அங்கே தான் வேலை செஞ்சு கொண்டிருக்க போறீர்கள். அந்த காசுல வர்றதை வச்சுக்கொண்டு உங்களால டெவலப் ஆகிக்க கூட முடியக்க எப்படி திடீர்னு இருநூறு மில்லியன் நூறு நூ- நூறு நூற்றி ஐம்பது மில்லியன் வாங்க எடுக்கிற பரிசு விழுந்தவங்க எப்படி அழிஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தால், அங்கதான் வந்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க பெரிய படிச்ச பொருளாதார அறிஞர்கள். அஹ் சாதாரணமாக நீங்கள் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் யூரோக்களை வந்து கையாண்டு கொண்டு இருக்கீங்க. எங்களுக்கு இருநூற்றி பத்து மில்லியன் வந்து அதை கையாள தெரியாம போயிருமா. அப்ப நாங்கள் அதையும் வந்து ஐயாயிரம் யூரோ கையாளுற மாதிரி தான் கையாளுவோமா. அப்ப அப்படி கையாளைக்க வந்து அதாவது இருநூறு மில்லியன் யூரோவை நாங்கள் ஐயாயிரம் மில்லியன் யூரோ ஐயாயிரம் யூரோ வந்து கையாளுற மாதிரி கையாளைக்க அது வந்து அந்த காசு எப்படியும் பல தவறுகள் பொருளாதார ரீதியாக பல தவறுகள் நாங்கள் விட்டு அதை நாங்கள் நாங்களே அதை கெடுத்துக் கொள்ளுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டாங்க. அஹ் உண்மை அதுதான். காரணம், எப்பவுமே வந்து பெரிய பணக்காரன் நீங்க வடையாதுங்க, டக்குன்னு வர்றவங்க டக்குன்னு விழுந்துருவாங்க. ஆனா உண்மையில படிப்படியாக அதை சரியா உத- உழைச்சு அதுக்கு அதை சரியா கணிச்சு வர்றவங்களால தான் வந்து அந்த காசை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். காரணம், அ பணம் அப்படின்றத நான் நினைக்கிறது, பணம் வந்துட்டு அது எங்களுக்கு பெரிய ஒரு உ- உதவியா இருக்கும். அது ஒரு ஊன்றுகோல். அதை வச்சுக்கொண்டு என்னவும் செய்யலாம்னு சொல்லி. உண்மையில அது அது அவ்வளவு தூரம் அது இருந்தாலும், அதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. ஒரு பக்கம் பணத்துக்கு கடவுள் முகம் இருக்குது. காசே தான் கடவுள்னு சொல்லுவாங்க. அதேபோல இன்னொரு பக்கம் சாத்தான் முகமும் இருக்குது. அப்ப இங்க பணம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் வரும். என்னென்றால், ஒன்று நீங்கள் ஆக மேல போகலாம். இல்லைன்னு சொன்னா நீங்க ஆக கீழ போக போறீங்கன்னு தான் அர்த்தம். இப்ப நாங்கள் வாழ்ற சாதாரண அந்த நடுத்தர வாழ்க்கை வந்து எங்களுக்கு வாழ இல்லாம போயிடும். அப்ப இந்த நடுத்தர வாழ்க்கைக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்படித்தான் போறலோன்னு இருக்கு. இது இல்லைன்னு நான் சொல்லல. அதுக்கு அதுக்குள்ள ஒன்று இருக்கு. ஆனால் பணம் வந்ததுண்டா, அ அதாவது என்ன சிறுதொகை இல்ல, பெருந்தொகை பணம் திடீரென வந்தா, உங்கள டக்குன மேல தூக்கும். ஆனா நீங்க டக்குன மேலேயே தான் அப்படியே போக போய்க்கொண்டிருக்க போறீங்கன்னு கேட்டா இல்ல. திருப்பி அத த- ஏற்கனவே இருந்த நடுத்தர வாழ்க்கைய தாண்டியும் கீழ போனவர்களும் நிறைய பேர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப நாங்க அவர் பணத்த இழந்துட்டாங்களுக்காக நீங்க நினைக்கக்கூடாது. டக்குனு அவ இருநூறு மில்லியனையும் யூ- யூரோவையும் இழந்துட்டாங்கன்னு சொல்லி. அதனால என்ன ஒரு சாதாரணமா இருக்க ஏற்கனவே காசுக்காரனா படிப்படியா வந்த காசுக்காரனிடம் இருநூறு மில்லியன் கிடைச்சா, இருநூறு மில்லியன் யூரோ கிடைச்சா, அவன் அத எவ்வளவு தூரம் பெருசாக்குவான் அப்படின்றதுக்கும், சாதாரண ஒரு அ கூலி தொழிலாக அது கிடைக்க அவர் அவர் அவர்ட்ட கையிலேருந்து அது எப்படி இல்ல இருக்கிறதும் இல்லாம போகும் அப்படின்ற சம்பந்தப்பட்டு தான் இந்த ஒப்புவமை. அதுக்காக அவர் காசே இல்லாமல் ரோட்ல அலைய போறார் அப்படின்ற மாதிரி நீங்கள் கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளாதீங்கள். அது போதுமான அளவு காசு அவங்களுக்கு இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்க நிறைய பேர் இருக்கிறதையும் அழிச்சிருக்கிறார்கள் அப்படின்றதான் வந்து உண்மை. அதுதான் அந்த தகவல். இந்த ஆய்வின் தகவல் வந்து சொல்லுது. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை ஏன் நாங்க இதுல சேர்த்து சொல்றோம்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு இருநூற்றி பத்து மில்லியன் கிடைச்சிட்டோம்னு சொன்னா, நிறைய பேர் எங்க நகல நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு என்னப்பான்ட்டு. ஆனா இதுக்கு பின்னுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதும், முதலேயே காசு இல்ல ஒரு குறிப்பிட்ட விதம் டேக்ஸ்ல முதல் வட்டி போட்டு தான் அவனுக்கு காசு கொடுப்பாங்க. இருநூற்றி பத்தும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே ஒன்று இருக்கு. அதோட பேர் விவரம் வெளிப்ப வெளிப்படுத்தப்படுறதில்ல. அதை விட என்ன, இனி கதைக்காத சொந்தக்காரன்லாம் ஹலோ ஒண்டுவாங்க அடிச்சு அப்படி இருக்கான்னு எல்லாம் விசாரிப்பான் அவன்கிட்ட. அதில் அவனுக்கு புதுசா கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் புதுசு புதுசா வரும். இருக்கிறதெல்லாம் ப பழசு மாதிரி தெரியும். இவ்வளவு வடிவா தெரிஞ்சதெல்லாம் பழசு மாதிரி தெரியும். அதை விட அவனுக்கு புதுசு புதுசா பொருட்கள் எல்லாம் பிடிக்கும். அப்ப இவ்வளவு பார்த்து, அதாவது வாய் பார்த்து ஏங்கி தேக்கி வச்சிருந்த அவ்வளவு ஆசையும் வந்து அந்த காசால நிறைவேற்றுறதுக்குரிய வேலையை அவன் பார்ப்பான் கட்டாயம். என்ன சொன்னா அவனால அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய வழி இப்ப இப்ப நிறைய காசு அவன் அவன் இப்ப கடல் மாதிரி காசு இருக்கு அப்படின்னு நினைப்பான். என்ன சொன்னா அவன் ஏற்கனவே கம்பேர் பண்ணுவான். தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு யூரோ உழைச்சு கொண்டு வந்த அவன் இருநூற்றி பத்து மில்லியன் அண்டைக்காவது ஒரு பெற்றும் கடல். அப்ப அப்படி ஒப்படை போய்க்கு தான் அப்படி ஒப்புறதும் ஒரு மிகப்பெரிய அழிவைத்தான் அதை கொண்டு போய் விடுறது. இப்படியெல்லாம் போய்த்தான் வந்து இந்த மாதிரி முடியும். ஆனா எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம், இப்படி காசு உங்களுக்கு அதிகமாக வரைக்கும் என்ன சொல்லிச்சுன்னா, ஏற்கனவே காசை படிப்படியா வந்து நல்லா இருக்கிற அ காசுக்காரோட நீங்க டக்குன்னு சேர்றது தான் நீங்க அந்த காசை தக்க வைக்கிறதுக்கும் அதை சரியான முறையில கொண்டு போறதுக்கும் ஒரே வழி. நீங்கள் உங்கள்ட ஏற்கனவே ரெண்டாயிரம் மூவாயிரம் மாசம் உழைச்சு கொண்டு இருக்கிற அதே கும்பலோடய தொடர்ச்சியாக இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே அ அது அழிகிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கும். அ என்ன சொன்னால் நீங்கள் அந்த ரெண்டு நல்ல பணக்காரரோட சேர்ந்தீங்கன்னு சொல்லி சொன்னா, மூன்றாவது நீங்களும் பணக்காரர் ஆயிடலாம்னு சொல்லி ஒரு பழமொழி பிரான்ஸ்லேயும் சொல்லுவாங்க. அது வெள்ளைக்காரங்களுடைய பழமொழி தான். அப்ப அதைத்தான் நீங்க மனசுல வச்சுக்கொள்ளணும். காசு வந்துச்சோ வரையிலையோ. அ இதான் தகவல். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.